வணக்கம் கணக்கெடுப்பு படிவத்தை எப்படி பில் பண்ணணும் கணக்கெடுப்பு படிவத்துல உங்களுடைய பெயர் வந்துடும் நீங்க எந்த பூத்துல ஓட்டு போறீங்கன்றதும் உங்க போட்டோ வந்து புகைப்படம் வந்துடும் இதுல புதிய புகைப்படம் ஓட்டணும் இப்ப கணக்கெடுப்பு படிவத்தை மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கலாம் மேல இருக்கிறத ஒண்ணு கீழே ரைட் ஹேண்ட் சைடு லெப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு இருக்கு அதுல ரெண்டு மூணு பண்ணிக்கலாம் ஒன்னு ஒன்னு எலக்ட்ராக இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சுல யார் யாரெல்லாம் வாக்காளராக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பில் பண்ணணும் அடுத்தது ரெண்டு எப்படி மூணுன்றதை அடுத்து பாக்கலாம் இப்போ ஒன்ன நம்பர் எலக்டாரு ஒன்ன நம்பர் காலம் இருக்குல்ல இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வாக்காளர் பட்டியல எல்லாமே அவருடைய பெயர் முகவரி ஃபில் பண்ணிருவாங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ண ஒன்னா நம்பர் எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவர் பேர் இருந்துச்சுன்னா அவரு ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு என்னுடைய பெயர் இல்ல என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவர் நாலு நாலு பேர்ல யாரோ ஒருத்தருடைய பேர் அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்துல ஃபில் பண்ணுவார் ஒன்னு மூணு ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம உதாரணம் இப்போ இந்த எலக்டார் இந்த எலெக்டார் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலெக்டார் பாத்தீங்கன்னா அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அவர் டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய ஆதார் நம்பர் ஃபில் பண்ணிடுறாரு அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தைய பாதுகாப்பு குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயருடைய ஐடி நம்பர் துணைவியார்னா அவர் திருமணமாகியிருந்தா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியா இருந்தா அவருடைய கணவருடைய பெயர் போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி பில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைடில தான் பில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயர் போட்டுவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவருடைய ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நம்ம சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்பர் இருக்காது அப்படி சொன்னா ஐபோன் போட்டுருங்க அடுத்த உறவினர் பேர் குப்புசாமியுடைய உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்தில் இருந்தாரு எந்த மாநிலத்துல இருந்தாரு அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாலும் அந்த டீட்டெயில் பண்ணணும் இப்ப சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மண்ணாடிப்பட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தினுடைய என்ன என்னவோ அதை போடணும் இப்ப மண்ணாடிபட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டு பிஎல் ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாரு அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபில் பண்ணிடுறேன் ஓகேங்களா இப்ப அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலெக்டாரு ரெண்டாயிரத்தி இங்கே பில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன பில் பண்றா அவருடைய டீடைல் ஃபுல்லா இங்க பில் பண்ணிருக்காரு பில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் பெயர்னா இவருக்கு உறவினர் யாரு அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய பெயர் பெயர் அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நினைச்சாரு அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய உறவா அப்பா அவங்க அப்பாவுடைய உறவினர் பேர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் என்ன மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டுரு அடுத்தது இந்த ரெண்டு எலக்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலெக்டார் இருக்காரு இவர் இருக்காரு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவருடைய பேரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர்லையும் யாரோ ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்காரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் உறவு முறையில் யாருமே இல்ல என்ற பட்சத்தில் இவர் மேல இருக்க இந்த ஒன்னா நம்பர் பீல்டு இருக்கு இது மட்டும் பில் பண்ணிட்டு அவர் கையெழுத்து போட்டுட்டு கிட்ட சமர்ப்பிச்சலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்கு படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி